பல்லோர் பணம் பறித்து பாடுபடாதாக்களிக்கும், பல்லோர் பணம் பறித்து பாடுபடாதாக்களிக்கும், கல்லில் செம்பில் தீட்சிதர்கள் சொல்லில் செயலில் உண்மை இல்லை என்பேன் நானடா. காட்டும் சிலை கடவுள் எனில் காசு வாங்க சொல்லும் மோடா, கை உழைப்பில்லாதவரின் பொய் நடத்தை வெல்லும் மோடா, தேட்டைக்காரர் சொற்கள் பண மூட்டைதனை வெல்லும் மோடா, தேட்டைக்காரர் சொற்கள் பண மூட்டைதனை வெல்லும் மோடா, தீட்சிதராம் தேவர்களை வாந்தி பேதி கொல்லும் மோடா, தீட்சிதராம் தேவர்களை வாந்தி பேதி கொல்லும் மோடா, இல்லை என்பேன் நானடா. முடிச்ச இழுத்து முடிக்கணும்லப்பா.
ஊன்றி வரும் தடி சற்று நடுங்க கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. தோன்ற வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும், துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை. வான்தவழும் வெண்மேக தாடியாடும், வான்தவழும் வெண்மேக தாடியாடும், வளமான சிந்தனைக்கோர் ஆற்றமில்லை. ஆன்றமிழ்ந்த பெரியார்க்கு பெரியார் எங்கள் ஐயாவுக்கு எவரே மற்றோர் இல்லை, மற்றோர் இல்லை, மற்றோர் இல்லை. ஒரு நிமிஷம், இல்ல ஒரு சின்ன செய்தி இதுல. இந்த பாடல் அடுத்த வரியை கவனிங்க. ஒரு முக்கியமான செய்தி இருக்கு, வரலாற்று செய்தி சொல்றேன். நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார், நெறிகட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்து வைப்பார். நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார், நெறிகட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்து வைப்பார். சாதி என்னும் நாகத்தை, சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி, சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை அவர் தமக்கே உண்டு. இப்ப நான் ஒரு வரி பாடினேன், இது ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிட்டாங்க.
எத்தனை பேர் கவனிச்சீங்கன்னு அந்த வார்த்தையை பாடுறேன். சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை அவர் தமக்கே உண்டு.
அவர் தடிக்கே உண்டு.
வர வர இருங்க, உணர்ச்சி வைப்படாதீங்க. Tension no tension. இந்த பாடலை எழுதியவர் கவியரசர் கண்ணதாசன். அவர் எழுதும்போது சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை அவர் தமக்கே உண்டுன்னு தான் எழுதினார். இது ரெக்கார்டிங் நடக்குது லைவ்ல. ஐயா ஆசிரியர் ஐயா அந்த ரெக்கார்டிங் போய் பார்க்கறதுக்காக போயிருக்காரு. சி.எஸ். ஜெயராமன் பாடுறாரு. பாடும்போது ஆசிரியருக்கு ஒரு சிந்தனை தோணிருக்கு, தமக்கே உண்டு தமக்கே உண்டு என்று ஏதோ ஒரு இடிக்குதேன்னு ஐயாவுக்கு யோசனை. ஆசிரியர் எவ்வளோ பெரிய கவிஞர் பாருங்க.
ஆமா.
கவிஞர் கண்ணதாசனுக்கு ஃபோன் போட்டு, ஐயா ஆசிரியர் ஐயா, கவிஞர் ஒன்றும் தவறாக நினச்சிக்க கூடாது, உங்கள் வரியில் ஒரு சின்ன மாற்றம் பண்ணணும், நல்லா பண்ணிக்கங்க, இதில் என்ன இருக்குது, அதெல்லாம் ஐயா பற்றினது பாட்டு, இதில் மாற்றம் தாராளம் பண்ணிங்க அப்படின்னு இருக்காரு. என்ன மாற்றம் சொல்லு அப்படின்னாராம் கவிஞர். யார்கிட்ட? ஆசிரியர்கிட்ட. இந்த சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை அவர் தமக்கே உண்டு எழுதிக்கிங்க, அவர் கை தடிக்கே உண்டு எழுதுனா எப்படி இருக்கும்னா, அடாடாடாடா கண்ணதாசன் என்னப்பா அது, ஐயா பேரை சொல்லி ஆசிரியர் பேரை சொல்லி, என்ன நீ என்னையோட பெரிய கவிஞரா இருக்க, இவ்வளோ ஒரு அருமையான வரியை எனக்கே தோணலையாப்பா, இவ்வளோ ஒரு அருமையான வரியை போட்டிருக்கேன்னு சொன்னா, அந்த வரி மாத்தினது ஆசிரியர். கை தடிக்கே உண்டுங்கிறத மாத்தினது ஆசிரியர்.
அதை மாத்துனதை பாடுங்க. ஜாதி
சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை கை தடிக்கே உண்டு, வாந்தவளும் வெண்மேக தாடியாடும். ஓ என்ன பாருங்க, நம்ம தலைவர் வந்து அவர் வந்து பன்முக கலைஞருங்க. நீங்க என்ன ஆசிரியர்கிட்ட என்ன வேணாலும் எதிர்பார்க்கலாம். எப்பேற்பட்ட செய்தி பாருங்க, இது ஆசிரியரே சொன்னது. எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, பயணத்தில் ஐயா அந்த மாதிரி பழைய செய்தி சொல்ல எனக்கு வாய்ப்பு கேட்டதுன்னு சொல்றேன். அந்த மாதிரி.
அடுத்து பாட்டு.
இப்ப ரெண்டு கட்சிகளுக்கு இடையில கள்ள கூட்டணி இருக்குன்னா நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்ல. ஏங்க சொல்லியே முடிக்கல சிரிச்சா, அப்புறம் சொன்னதுக்கப்புறம் ரொம்ப சிரிப்பிய. இப்ப இந்த அணிலையும் பெரியாரை பாராட்டி தான் புகழ்ந்து தான் பாடுறாங்க. இந்த டீம்லையும் பெரியாரை பாராட்டி புகழ்ந்து தான், தலைவரை மாற்றவே இல்லை. அப்ப அவர் இப்ப பெரியாரை பத்தி பாராட்டினாரா? இப்ப நானும் பெரியாரை பத்தி தான் பாராட்ட போறேன். அப்புறம் என்ன எதிர் எதிர் டீமு? பெரியாருடைய முக்கியமான கொள்கை பெண்ணடிமை கொள்கை. அதை பற்றிய கடைசி பாடல்.
ஐயா ராசையா கொஞ்சம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் இருங்கய்யா, 8:30க்கு முடிச்சிருவோங்கய்யா. 8:30க்கு பட்டறையை போட்டுருவோங்கய்யா. பெண்ணடிமை ஒழிக்கவா, பெண்ணடிமை ஒழிக்கவா, பெண்ணடிமை ஒழிக்கவா, தோழி பெண்ணடிமை ஒழிக்கவா. பன்னெடுங்காலமாக பெண்கள் படும் துயரம் பன்னெடுங்காலமாக பெண்கள் படும் துயரம், பன்னெடுங்காலமாக பெண்கள் படும் துயரம் பேசி முடியாததால் பெரியார் கொள்கை வழியில் பெண்ணடிமை ஒழிக்கவா, பெண்ணடிமை ஒழிக்கவா, தோழி பெண்ணடிமை ஒழிக்கவா.
தோழா வா தோழா, நாம் கோவில் மணி கூட்டம் இல்ல வீரமணி கூட்டமடா.
தோழிக்கு போட்டியா?
தோழா வா தோழா, நாம் தறி கெட்ட கூட்டம் இல்ல பெரியாரின் கூட்டமடா, பகுத்தறிவுள்ள கூட்டமடா. ஈரோட்டு சிங்கம் இனமான தங்கம் பெரியாரின் வழி செல்லடா. வடநாட்டு சாமி தென்னாட்டு சாமி எல்லாமே வெங்காயண்டா. ராமசாமி கோவில் விட்டு ராமசாமி கிட்ட வந்து தடியால அடி வாங்குடா, வாழ்வில் முன்னேற படி வாங்குடா. தோழா வா தோழா, நாம் கோவில் மணி கூட்டம் இல்ல வீரமணி கூட்டமடா, தன்மானமுள்ள கூட்டமடா. முடிச்சிடுறேன். இது வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன். ஆசிரியர் ஐயா வீரமணி அவருடைய 75வது பிறந்த நாளுக்கு என்னுடைய அண்ணன் பெரியார் சாக்ரட்டிஸுடைய முயற்சியில் 6 திரைப்பட கவிஞர்களை வைத்து எழுதப்பட்ட, திரைப்பட இசையமைப்பாளர் வச்சு இசையமைக்கப்பட்ட காலம் வெல்லும் என்ற ஒளிப்பேழை. இந்த பாட்டு எழுதுனது கவிஞர் நா முத்துக்குமார். ரொம்ப பிரமாதமாக எழுதியிருப்பார் அந்த பாட்டு. முழு பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி லேட்டஸ்ட், இது லேட்டஸ்ட் வெர்ஷன்லையும் நமக்கு இடம் இருக்குங்கிறத பதிவு பண்ணுறதுக்காக நடுவர்கிட்ட சொல்கிறேன். எனக்கு இன்னொரு சின்ன டவுட்டு, வில்வம் தேவகோட்டை எனக்கு எங்கள் ஊர் பக்கத்து ஊர். ஆமாம், அவர் இருக்கிற ஏரியாவும் எனக்கு தெரியும், நித்தியகல்யாணிபுரம்னு ஒரு ஏரியாவில் வீடு. ஆனால் எனக்கு இப்போ டவுட் என்னென்னா, என் அக்ரஹாரம் பக்கம் ஏதோ இருந்துட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் லைட்டாக ட்ராக் மாறுது, கொஞ்சம் கவனிக்கணும், பார்த்துக்கோங்க நடுவர்கள்.
தமிழ் என்பது மிகவும் தொன்மையானது, மேன்மையானது. தமிழினுடைய இனிமையை புரட்சி கவிஞர் பாரதிதாசன். கனியிடையேறிய சுளையும் முற்றல் கழையிடையேறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும். கனியிடையேறிய சுளையும் முற்றல் கழையிடையேறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும், நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும், இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாரும்.
தில்லை பாட்டை பாடுனாங்க. அதுக்காக ஒரு பாட்டும் ரெண்டு ரெண்டு வரி தான் பாட போகிறேன், முழுமையாக பாடல. ஓடிவிட்டானடி தில்லை விட்டே, ஓடிவிட்டானடி தில்லை விட்டே, அதை பாட வந்தோம் உண்மை கூற வந்தோம். ஓடிவிட்டானடி தில்லை விட்டே, அதை பாட வந்தோம் உண்மை கூற வந்தோம். இறைவர்களை தேடியே காவலர் ஓட ஓடிவிட்டானடி தில்லை விட்டே. அமெரிக்கா காரனை வாங்க வைத்தான் அந்த அவலத்தை கோர்ட்டினில் ஏற்றி விட்டான். அமெரிக்கா காரனை வாங்க வைத்தான் அந்த அவலத்தை கோர்ட்டினில் ஏற்றி விட்டான். நாட்டினர் தலையெல்லாம் குனிய வைத்தான் மானம் நமக்கினி ஏதென்று வாங்கிவிட்டான். மானம் நமக்கினி ஏதென்று வாங்கிவிட்டான். ஓடிவிட்டானடி தில்லை விட்டே. தமிழின மக்கள் நாம் என்போம், தமிழே எங்கள் மூச்சென்போம், பகுத்தறிவே நல் வழி என்போம், அந்த பாசறைக்கே எங்கள் உயிரென்போம், அந்த பாசறைக்கே எங்கள் உயிரென்போம், தமிழின மக்கள் நாம் என்போம். நன்றி.
மிக அதுல அந்த நம்ம அந்த அம்மா பேர் என்ன? ராஜலட்சுமியா? சரி, இல்லை இல்லை, வரலட்சுமி. எடுதந்தானடி தில்லையிலே, அதுக்கு போட்ட பாட்டு இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த தில்லைக்கு நம்ம போட்டி பாட்டே அவ்வளவு இருக்கு. அங்க ஒரு தில்லைக்கு வந்துச்சு, இங்க ஒரு தில்லைக்கு வருது.
அங்கேயுமே வந்து அந்த பாடலே எவ்வளவு அந்த இல்லை என்பேன் இல்லை என்போன் யாரடா தில்லை சென்று பாரடா என்று எழுதியதற்கு பதிலாக புரட்சி கவிஞர்கள் எழுதியதால் இல்லை என்பேன் நானடா அந்த தில்லை சென்று தானடா அப்படின்னு போய் நான் அங்க போய் தான் பார்த்தாண்டா சொல்றேன் இல்லை அவன் அப்படின்னு சொல்றதுக்கு அப்படி இந்த போட்டி பாடல்கள் ரொம்ப சிறப்பு. இன்னும் இப்ப இந்த கடைசி செஷன் இன்னும் ரொம்ப சுவையாக நமக்கு இருந்திருக்கும். இதை போல இன்னும் அழகாக சுவையாக இதே மேடையில் நம்முடைய ராதாமன்ற மேடையில காவாலி பாடல்கள், கவாலி பாடல்கள், அந்த கவாலி பாடல்கள் இருக்கு பாருங்க. அது வந்து மிக சுவையாக ஒரு காலகட்டத்தில் நம்முடைய பெரியப்பா இறையனார் அவர்கள் இருக்கு. அது போட்டி பாடலாக இரண்டு பக்கம் நடந்தது என்பது இன்றைக்கும் கூட மும்பை போன்ற நகரங்களில் ஒடுக்கப்பட்ட மக்கள் புரட்சிகர இயக்கங்கள் எல்லாம் இந்த கவாலி பாடல்களை ஒரு போட்டி பாடல்களாக தொடர்ச்சியாக பயன்படுத்துகிறார்கள். நமக்கும் அந்த மாதிரிலாம் தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது அந்த நினைவுல தான் அந்த கடைசியா இந்த டைபிரேக்கர் வச்சது காரணமே வந்து அந்த கவாலி பாடல்களை போல் அது அமைய வேண்டும் என்பதற்காக தான். ஆமா, லாவணி கச்சேரி என்று பல நேரம் ஆசிரியர் சொல்லுவார், லாவணி கச்சேரி பண்றாங்களா அப்படின்னு கேட்பாரு. அந்த மாதிரி லாவணி கச்சேரி என்று இங்கே ஒரு பேர் உண்டு. எனவே அப்படி மிகச் சிறப்பாக இரண்டு அணியினரும் தங்களுடைய பாடல்களை வழங்கி இருக்கிறார்கள். இதுல வந்து ராசையா ஒரு நிமிஷம் அவர் கொடுத்துட்டு கிளம்பிட்டார். அவர்கிட்ட வந்து ஏன் இருக்க சொல்லணும் அப்படின்னா, நம்மெல்லாம் பாடிட்டோம், இஷ்டத்துக்கு பாடிட்டோம். இதுல பெரிய பாடு யாருக்கு அப்படின்னா அவருக்கு தான், தபேலா இசை கலைஞருக்கு. ஏன்னா அவருக்கு நான் 5 மணி 5:20க்கு தான் ஃபோன் பண்ணேன். டேவிட் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, வர முடியுமா அப்படின்னு. சரி தபேலா எடுக்கலான்னு போனவர், சார் குளத்தூர் போயிட்டு வந்தா ரிட்டர்ன் வர்றதுக்கு டைம் ஆயிரும், நான் வர்றதில்ல தபேலா தூக்கிட்டு வந்துடுறேன், தபேலா மன்னிக்கணும் டோலக்கை தூக்கிட்டு வரேன், டோலக்கை தூக்கிட்டு வந்துட்டாரு. இப்ப அது என்ன பாடல் பாட போகிறோம் என்று அவருக்கு தெரியாது. அதுலயும் வில்வண்ணன் பாடின பாடு நமக்கு யாருக்குமே தெரியாது. எங்க நிப்பாட்ட போறாரு, எங்க எடுக்க போறாருன்னு தெரியாது. ஆனாலும் அனைத்து பாடல்களையும் தன்னுடைய இசையால் இன்னும் மெருகூட்டி இந்த நிகழ்ச்சி சுவைபட அமைவதற்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய இசைக்கலைஞர் தோழர் டேவிட் அவர்கள். ஏன்னா வெறுமனை பாடிடுவோம், அது இவ்வளவு சுவையாக இருந்திருக்குமா என்றெல்லாம் தெரியாது. அந்த மூச்சு விடுறதுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து கூட இசையை சிக்கலாக்கிடும். ரொம்ப நாம் படுத்திய பாட்டுக்கெல்லாம் வளைந்து நெளிந்து அந்த டோலக்கை அங்கிட்டு இங்கிட்டு திருப்பி அடிச்சு நம்மை ஒரு வழியாக சரியான திசைக்கு கொண்டு வந்து, ஏன்னா இப்ப அம்மா ஒரு இது ஆரம்பிச்சாங்க, அடுத்து எப்படி போறாங்கன்னு பார்த்துட்டு அவர் டியூன் அவர் அடிச்ச உடனே அந்த இசைக்கு உள்ள வந்துட்டாங்க அவங்க. இப்ப அந்த சிக்கல்லாம் இல்லாம அதெல்லாம் நெறிப்படுத்தக்கூடிய ஒரு வேலையை மிக அழகாக செய்து அவருக்கு எல்லாருமே வந்து இசைக்குழுவுக்கு பாராட்டிங்கும் போது அவர் தெளிவா தபேலா இசைக்கலைஞருக்கு என்று சொல்லி ஐயா கூடுவாஞ்சேரி ராசு அவர்கள் ஒரு நன்கொடை வழங்கி இருக்கிறார். அவருக்கு கொடுத்துட்றோம். அது தவிரவும் நம்முடைய தோழர்கள் இன்னும் 2 பேர், ஐயா இளவழகன் அவர்கள், ஐயா KC ராஜா ஆகியோர் இந்த கலை இசை நிகழ்ச்சியை பாராட்டி அவருடைய நன்கொடை வழங்கி இருக்கிறார்கள். சரியாக ஒரு 5 நிமிடத்திற்குள்ளாக நிறைவை செய்து விடுவோம். இந்த இயக்க பாடல்கள் இப்படி ஒவ்வொரு காலகட்டங்களிலும், ஏன்னா கடைசியில வந்து நம்ம ராப் வரைக்கும் நம்ம பண்ணியிருக்கோம். இங்கிலீஷ் பாடல்கள், இங்கிலீஷ் வரிகளோடு இருக்கக்கூடிய, ஆங்கில வரிகளோடு இணைந்திருக்கக்கூடிய பாடல்களையும் நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்ப நம்ம உலக நாத்திகர் மாநாடு வந்தபோது நம்முடைய பொருளாளர் ஐயா குமரேசன் அவர்கள் ஒரு பாடல் எழுதினார். அவர் இதுவரைக்கும் 3 பாடல்கள் எழுதி இசையமைக்கப்பட்டிருக்கின்றன. அதுல ஒண்ணு வந்து தந்தை பெரியார் உலகமயம் ஆகின்றார், உலக நாத்திகர் எல்லாம் ஒன்றாய் இங்கு கூடுகின்றார், நாத்திக மாமழையாலே மாநிலம் தழைத்திட வேண்டும் என்று ஒரு பாடல். இதே சமயத்துல இன்னொரு பக்கம் வந்து கொஞ்சம் ஆங்கில வரிகளையும் கலந்து அடுத்து ஒரு பாட்டு. அது என்ன டியூனுக்கு அவர் எழுதினார்னா, ஆதவன் ஒரு படம், அசிலி பிசிலி என் கதகளி என் பெயரிலும் பெயரிலும் சிரிப்படி, இந்த டியூனுக்கு வந்து அவர் ஒரு பாடல் எழுதிட்டாரு. இந்த டியூன்ல போடலாம் அப்படின்னப்ப அண்ணன் சாக்ரடீஸ் வந்து வேணாங்க, நல்லா தான் இருக்கு, டியூனை மாத்துவோம் என்று சொல்லி அதுக்கேற்ப இன்னொரு வரியை வந்து கொஞ்சம் டியூனை மாத்தி வேற ஒரு பாடல் ஒண்ணு போட்டாங்க. இப்பயும் கூட நம்ம இணையத்துல அந்த பாடல் கிடைக்கும். ஆசிரியர்களை பற்றி கிளாரியன் காலிங் என்றெல்லாம் சொல்லி அந்த பாடல் வரும். அதே போல தலைவா உன்னால் இயக்கம் வைப்ரேட்டிங், நீ கருப்புடை அணிந்தால் அட்ராக்டிங்.
தலைவா தலைவா இயக்கம்.